அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் குறிப்பிடுகின்றான், நீர் துன்பப்படுவதற்காக நாம் இந்த குர்ஆனை உம்மீது இறக்கவில்லை. அதே போன்று அல்லாஹுக்கு அஞ்சுவோருக்கு இதில் நல்ல உபதேசம் அன்றி வேறில்லை, நல்ல உபதேசம் அதிகமாகவே இருக்கின்றது என்பதையும், பூமியையும் உயர்வான வானங்களையும் படைத்தவனிடமிருந்து அது இறக்கி அருளப்பெற்றது. அல்லாஹ் அர் ரஹ்மான் அர்ஷின் மீது அமைந்துள்ளான் என்பதாக மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், குர்ஆன் எல்லா மனிதர்களுக்கும் நேர் வழியை காட்டக்கூடியதாகவே இருக்கின்றது. ஒரு மனிதர் தவறான வழியில் செல்வாரேயானால் அவர் இந்த குர்ஆனை பற்றி உண்டான சில தகவல்களை அறிந்து கொண்டால் தவறை விட்டும் சீர்திருத்தம் பெறக்கூடிய அளவிற்கு இந்த குர்ஆன் நேரிய வழியை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா மனிதர்களுக்கும், ஈமானை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் சரி, ஈமானை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட இந்த குர்ஆனை அறிந்ததின் மூலமாக தங்களுடைய உள்ளத்தில் ஈமானியத்தான ஒளியை பெற்றிருக்கின்றார்கள் என்பதையும் நாம் என்ன செய்கிறோம், பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் அல்லாஹ் பொருந்தி கொண்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆருயிர் தோழர்களில் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள்தான் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவங்க இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அவர்களது உள்ளத்தில் இரண்டு விதமான நிலைப்பாடுகள் இருந்தது என்பதை நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஒன்று, ஊர் உலகத்திற்காக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களது மார்க்கத்தையும் தீவிரமாக எதிர்ப்பது இது ஒரு நிலைப்பாடாக உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. மற்றொன்று என்னன்னு பார்த்தா, அவர்களின் உள்ளுக்குள் உள்ளத்தின் ஆழத்தில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாக இருப்பதாய், இஸ்லாமே நேரான மார்க்கமாய் உள்ளுணர்வு ஒன்று சொல்லக்கூடியதாக இரண்டு விதமான எண்ணங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த இரண்டிற்கும் இடையிலான மன போராட்டத்தில் தான் இஸ்லாத்தில் சேராமல் தடுமாறி கொண்டிருந்தார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது எப்படி என்று நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் சில கேள்விகள் நமக்கு என்ன செய்யலாம், எழலாம். இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிம்கள் ஆரம்பத்தில் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இந்த நிலையில ஒரு கணவனும் மனைவியும் ஹிஜ்ரத் புறப்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அறிமுகமான அந்த பெண்மணியிடம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க, நீயும் உமது கணவரும் ஹிஜ்ரத் செய்ய போகிறீர்களாமே, உங்களுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி உத்தரவிட்டிருப்பதாக கேள்விப்பட்டேனே, அது உண்மையா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்ட கேள்விக்கு அந்த பெண்மணி, ஆம், நாங்கள் உறுதியாய் செல்கிறோம் என்று அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, ஈமானியத்தான தன்மையோடு பதில் கூறியதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க ஒரு வார்த்தை, அல்லாஹ் உங்களுக்கு துணையாக இருப்பானாக என்று பிரார்த்தித்து என்ன செஞ்சாங்க, அந்த கணவன் மனைவி இருவரையும் என்ன செஞ்சாங்க, அனுப்பி விட்டாங்க. இந்த வரலாற்று குறிப்பிலிருந்து ஆரம்பத்திலேயே அவர்களது உள்ளத்தில் இஸ்லாத்தின் உணர்வு ஒளிந்துள்ளது என்று வரலாற்று ஆசிரியர்கள் என்ன செய்றாங்க, இந்த ஒரு சம்பவத்தை வச்சு என்ன செய்றாங்க, நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆனாலும் மக்களுக்கு முன்னால் தங்களின் குலம் கோத்திரம் பெருமையை காப்பாற்ற, ஊரின் பாரம்பரியத்தை காப்பாற்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை அவர்களுடைய நிலையில் இருந்தது. ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, அவர்களுக்கு மத்தியிலே கூறப்பட்ட அந்த உறுதியோடு என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் உருவிய வாளோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக புறப்பட்டு சென்றார்கள் என்பதை நாமெல்லாம் அறிந்த ஒரு உண்மை. வழியில் நுஐம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பவர்களை என்ன செய்றாங்க, சந்திக்கிறாங்க. இந்த நுஐம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருந்த ஒரு நல்லடியார்.
இவர்கள் உமரே எங்கே போறீங்க என்பதாக என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லவும் அவரது தலையை கொய்து வரவும் சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதாக கூறியவுடன் அதற்கு நுஐம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரண்டு விதமான கேள்விகளை என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. ஒன்று, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்ற பிறகு அவரது கூட்டத்தார் பனு அப்து முனாஃபுகள் உன்னை உயிரோடு விட்டு விடுவார்கள் என்று நீ நினைத்தாயா அப்படின்னு சொல்லி முதல் கேள்வியாக கேட்டுவிட்டு, இரண்டாவது ஒரு விஷயத்தை சொல்றாங்க. உன் தங்கை ஃபாத்திமாவும் அவரது கணவர் சயீதும் முஸ்லிமாகி விட்டார்கள் என்ற செய்தி உமக்கு தெரியுமா என்று கேட்டாங்க. இதை கேட்ட அதிர்ச்சியுற்ற உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நுஐம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து விடைபெற்று நேராக என்ன செஞ்சாங்க, தங்களுடைய தந்தையின் வீட்டை நோக்கி, தங்கையின் வீட்டை நோக்கி என்ன செஞ்சாங்க, போனாங்க. தன்னுடைய சகோதரியின் வீட்டை நோக்கி செல்ல வீட்டுக்குள்ள அப்போது புதிதாக இறங்கிய தாஹா மா அன்சல்னா என்ற அந்த சூரா வசனங்கள் இறக்கப்பட்டது. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா தன்சீல மிம்மன் ஹலகல் அர்ல வஸ்ஸமாவாத்தில் உலா அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா என்ற சூராவினுடைய வசனம் இறங்கப்பட்டு அதனை அவரது சகோதரி ஃபாத்திமா அவர்கள் ஓதிக்கொண்டிருந்தார்கள். அதன் வசனம் நாம் என்ன செய்யறோம், மேலே குறிப்பிட்டதை நாம் பார்க்கிறோம். கோபமுற்ற நிலைமையில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடித்ததும் அடியை வாங்கி கொண்டே அந்த திருமறையை தமது சகோதரி ஓதிக்கொண்டே என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. மனம் மாறி தன் கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு தங்கையிடமும் அவரின் கணவரிடமும் கேட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதாக தாங்கள் கேட்டாங்க. எந்த அளவிற்கு கோபத்தில் இருந்தார்களோ அந்த கோபங்கள் எல்லாம் இந்த வசனத்தை கேட்டதும், குர்ஆனுடைய தாஹா மா அன்சல்னா என்ற அந்த திருமறை வசனத்தை கேட்டதும் மனம் மாறி வாளை கீழே போட்டுவிட்டு அவர்கள் தன்னுடைய சகோதரியினுடைய கணவரிடம் என்ன செய்றாங்க, தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதாக கூறியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டில் ஆலோசனை செய்து கொண்டிருந்த வேளையில் உள்ளே வர அனுமதி வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரத்தை பிடித்து இஸ்லாத்தில் இணைந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை ஆறத் தழுவி கட்டி அணைத்து வரவேற்பு கொடுத்து என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தின் பக்கம் இணைத்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தில் இணைந்தவர்களில் 40வது நபராக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் நுழைந்தார்கள் என்பதை நாம் வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் குர்ஆனுடைய வசனம் எந்த அளவிற்கு நாம் சிந்திக்கின்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு நேரிய வழியை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. கொடிய எண்ணம் உடையவர்களாக இந்த மார்க்கத்திற்கே தலைவராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக வேண்டி வந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மனம் மாறியதற்கு காரணம் என்ன? இந்த குர்ஆனுடைய வசனம் தான். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட குர்ஆன் நமக்கு நேர் வழியை தான் காட்டுமே தவிர தவறான வழியை காட்டாது. அப்படிப்பட்ட குர்ஆனை ஒவ்வொரு நேரமும் பின்பற்றி அதனை ஓதி அதனுடைய செயல்பாடுகளை, நடைமுறைகளை, கட்டளைகளை நாம் எடுத்து நடந்தால் நிச்சயமாக பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தவான்களாக இந்த உலகத்தில் வாழலாம் என்பதைத்தான் இந்த உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாற்று குறிப்புகளும் இறைமறை வசனமும் நமக்கு அழகிய உபதேசங்களை நமக்கு கற்றுத்தருகின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக முழுக்க முழுக்க குர்ஆனையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகளையும் பின்பற்றி வாழ்ந்து நேரிய வழியிலேயே இறுதி வரை வாழ்ந்து அந்த ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.